ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லக்ஷ்மி மில் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற ஒரு வீடை பற்றி தாங்க ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்.
You do to me.
ஏழு சென்ட் லேண்ட் ஏரியாவில் மொத்தம் நம்மளுக்கு ரெண்டு வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்கங்க.
Did it ever
நாலு சென்ட் ஒரு வீடாகவும் மூணு சென்ட் ஒரு வீடாகவும், அதாவது நாலு சென்ட் வீடு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயும் மூணு சென்ட் வீடு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயும் கிழக்க பார்த்த திசையில் நம்மளுக்கு சூப்பராக கட்டி கொடுத்துருக்குறாங்க. நம்ம இப்போது நாலு சென்ட் இருக்கிற வீடை தாங்க நம்ம பார்த்துட்ருக்குறோம்.
at all?
இந்த ஹாலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக அழகாக நல்ல பெரிய ஹாலாகவே நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் டிவி யூனிட் ஒன்று செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக ஓப்பன் கிச்சனாக மாடுலர் கிச்சனாக நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு லேடிஸ் நம்ம வீட்டில் எப்படிலாம் கிச்சன் இருக்கணும்னு நினைப்பாங்களோ அந்த மாதிரி செல்ஃபு வித் கபோர்டோட நம்மளுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
Can't catch up. Oh, love, what I won't do. Oh, you got me chasing waterfalls.
இப்போ நம்ம பார்த்துருக்கிறது Bedroom பாருங்கள். ரொம்ப சூப்பராக நீட்டாக ஃபுல் கபோர்டோட ஃபர்னிஷ்டாக நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்மளுக்கு இந்தியன் ஸ்டைல் டாய்லெட் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க.
All of the times I've been there, times I came through. I'd meet you anywhere if it brought me closer to
இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட இன்னொரு பெட்ரூமுங்க. அதாவது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதில் நம்மளுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடையும் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குதுங்க.
These days I just don't know.
இந்த அழகான வீட்டோட பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலு சென்ட் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு எயிட்டி ஃபைவ் லேக்ஸும், மூணு சென்ட்டில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு நம்மளுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸும் சொல்கிறாங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
To you, you know.